கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா tirumala மலைக்கு மேலே போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கிலோமீட்டருங்க. மூவாயிரத்தி ஐநூறு ஸ்டெப்ஸ்ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கோபுரம் ரொம்ப அற்புதமாக இருக்குல்லையா? அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஸ்டெப்ஸ்லாம் தாண்டி போகலாம். இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு, இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரம். ஸோ சென்டராக வந்து பார்த்திங்கன்னா நாமம்ங்க. லைட் செட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் நைட் டைமில் வந்து. இங்கே பாருங்கள், காட்டணியில் பாருங்கள், அப்படியே ஜம்ப் அடித்து ஜம்ப் அடித்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஓ, ஆஞ்சநேயர் சிலை செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்காருங்க ஆஞ்சநேயர். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேட் போட்டிருந்தாங்க, பார்க்க முடியல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தீனிக்காக இங்கே வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ரகம் மானுங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. பேக்ட்ராப்பில் கோபுரம் வந்து மேலே ஹில்ஸ்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்காங்க. ஸோ அந்த ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அலிப்பிரி மெட்டு ஸோ ரீச் ஆகிட்டுங்க. ஒன்பது கிலோமீட்டர் மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்டெப்ஸுங்க ரீச் பண்ணிட்டா. கோவிந்தா கோவிந்தாங்க. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி முடிச்சாச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை அடிக்கு தான் போக போகிறோம். சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது என்னமோ தெரியல, திருப்பதிக்கு வந்தால் திருப்பதியை விட்டு போகிறதுக்கு மனசே வரலைங்க. இங்கே இருக்கணும் போல இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். அதாவது ஒரு ரெண்டு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகணும் போகணும்னு வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அது எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தான். எங்களால் வந்து பார்த்திங்கன்னா போக முடியல. ஸோ அதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக நாங்கள் அமையலைங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கண்ட்ரோல்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதிக்கு தான் நம்ம போக போகிறோங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவாரி மெட்டு, அதாவது சின்ன பாதை, அங்கே வந்து நம்ம போயிருக்கோங்க. ஸோ நம்மளோட சேனல்லையும் போட்டிருக்கேன், நான் கார்ட்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம அலிப்பிரி மெட்டு, ஸோ பெரிய பாதை தான் நம்ம போக போகிறோங்க. போயிட்டு ஸோ நம்ம வந்து ஒரு பிளாக் பண்ண போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீங்களே நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்குமோ, திருப்பதியில் நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க போதுங்க. இந்த வீடியோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்கே பாருங்கள், திருப்பதி போகிற ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த ட்ரெயின் தாங்க. டைமிங் இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பத்துக்கு வந்து ட்ரெயின் வந்துருக்கு, ரீச் ஆயிருக்கு. எட்டு இருபது தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எடுப்பாங்க. ஸோ இந்த ட்ரெயின் தாங்க. ஓ, இப்போ நம்ம ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜனம் இருந்துங்க. இப்போ காட்பாடி வந்துட்டோம். நம்ம காட்பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறங்கிட்டாங்க, ஒரு ஜனம் கூட இல்லை. பாருங்களேன், காட்டு பாருங்க, யாருமே இல்லைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சீட்டே காலியாக தாங்க இருக்குது. அப்படியே இங்கே பாருங்களேன், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க எங்கள் காட்பாடியில். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இறங்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், பிரிட்ஜு தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வண்டி போகிறதுக்காக அந்த பிரிட்ஜு வந்து காட்பாடியில். ஸோ உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் வந்து சொல்கிறேங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போகலாம்.
அதாவது நம்ம திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இருபது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் கண்டோன் வந்து ட்ரெயின் வந்து எடுத்தாங்க. பதினோரு இருபதுக்குலாம் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ட்ரெயினோட டிக்கெட் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க டிக்கெட்டே வந்து. இப்போ நம்ம வந்து வந்து ரீச் ஆகிட்டோம் இங்கே வந்து திருப்பதிக்கு வந்து. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட்ணும். இன்னும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஷேர் ஆட்டோ பிடிச்சி அலிபிரி மேட்டுக்கு நம்ம போக போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே நம்ம இறங்கி கீழே போக ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் இது தாங்க. அதாவது வந்துட்டோம் நம்ம. அப்படியே இங்கே பாருங்கள், அலிபிரி மேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிறோங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணு நிவாசன் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கட்டியிருக்காங்க, ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி, அதாவது ரூம் எல்லாம் இருக்குங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாம். tirumala ஃபுட்பாத்துங்க, நடைபாதை, அலிபிரி மேட்டுங்க. நம்ம அப்படியே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்களா பெருமாளோட சிம்பிள் வச்சுருக்காங்க இங்கே. இங்கேயும் அதே தான். ஸோ இங்கே வந்து நம்ம அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாங்க. சரி வாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஜனம் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே தொடர்ந்து ஏற ஆரம்பிச்சு போகலாம் வாங்களேன். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் இருந்த கோபுரம் இருக்குது, உள்ளே சுவாமி இருப்பாங்க. சுவாமியெல்லாம் தரிசிச்சுட்டு செம்மையாக இருக்குங்க கோபுரமே வந்து வேறு லெவல் பாருங்களேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா tirumala மலைக்கு மேலே போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டருங்க. மூவாயிரத்தி ஐநூறு ஸ்டெப்ஸ்ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே வந்து போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் கீழே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து கற்கள். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தோட சிற்பம். இதெல்லாம் வந்து பாருங்களேன், வணங்கின மாதிரி இருக்காங்க பாருங்கள், கீழே வந்து வணங்கின மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டைமிங் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வேண்டிக்கிட்டவங்க முட்டி போட்டுட்டுமே வந்து போவாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம கீழே வந்து perumal இருந்தாங்க, தரிசிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நாமமும் போட்டோம், நாமமும் இருந்துச்சுங்க. அப்படியே இங்கே பாருங்கள், கோபுரம் ரொம்ப அற்புதமாக இருக்கு இல்லையா? அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். ஸோ கோபுரங்க நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேங்க. ராஜகோபுரங்க இங்கே பாருங்கள், ராஜகோபுரங்க ஸ்டார்டிங் பாயிண்ட். செம்மையாக இருக்கு இல்லையா? வேறு லெவலில் இருக்குது. இந்த கோபுரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுழைஞ்சு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் perumal இருக்கார். ஓ, ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செக்கிங் பண்ணாங்க. ஸோ செக்கிங் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பதினாறு கால் மண்டபம் இருக்குது, அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பதினாறு கால் மண்டபத்தை பார்க்கலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து போகலாம்.
ஓ, ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த பதினாறு கால் மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து மண்டபம். ஸோ perumal இருக்கார். இங்கே பாருங்கள், அப்படியே காட்டுறேன் பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா மண்டபமே வந்து தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், மலையிலே வந்து பார்த்திங்கன்னா அனுமானோட சிற்பம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. செதுக்கி இருக்காங்களா இல்லை அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பதினாறு கால மண்டபம். அதாவது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு சுவாமியோட சிற்பம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து பூசிகிட்டு இருப்பாங்க. பாருங்களேன், செம்மையாக இருக்கு இல்லையா? சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து ஸ்டெப்ஸ் ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் வந்திருக்கோம், அதாவது மண்டே. இதுவே நம்ம என்ன வீக்கெண்டில் வந்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க. சாட்டர்டே சண்டே அந்த மாதிரிலாம் வந்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ சுவாமி பார்க்குறதும் கஷ்டம் கொஞ்சம். குடோன்லேயும் போட்டுருவாங்க. அதாவது போன வாரம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க டீமில் இருக்கவங்க ஒருத்தர் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சுங்களாம், குடோனில் போட்டிருக்காங்க. அதாவது அந்த லைனில் நிற்பாங்க இல்லையா, ஸோ அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நின்றுட்டு தான் குடோனில் போய் போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க. அதனால் வரவங்க வீக் டேஸில் வாங்க. இங்கே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா perumal இருக்காருங்க. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டே இருக்கலாங்க. அதாவது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து இன்னும் நெட்டாக வரல, நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். இங்கே பார்த்திங்களா, கீழே வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்காக வேண்டிக்கிட்டு ஸோ அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா தடவி இருக்காங்க, பூசியிருக்காங்க. கீழே பார்த்துருப்போம், ஒருத்தர் வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. வேண்டுதலுக்காக வேண்டிட்டு நிறைவேறிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுட்டு வருவாங்க. அப்படியே பார்க்கலாம், ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே தொடர்ந்து போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இரநூத்தி ஐம்பதாவது மைசூர் கோபுரங்க. பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா கோபுரம், வேறு லெவலில் இருக்குது மைசூர் கோபுரங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதாவது ட்ரெயின் விட்டு இறங்குனதுக்கப்புறம் வந்து ஸோ ஹோட்டலுக்கு போய்ட்டு வேணால் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, சாப்பிட்டு முடிச்சுட்டோங்க. அதாவது மூணு இட்லி ஸோ சாம்பாரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த ஹோட்டலில் காட்டலாம்னு நினச்சேன், மறந்துட்டேங்க. ஓகேங்களா, நாளைக்கு சப்போஸ் மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கு போனேன்னா உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இட்லி வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா ஆச்சுங்க, மூணு இட்லி வந்து. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்துச்சுங்க. ஸோ பஸ்ஸு இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டில் வந்து ஃப்ரீ பஸ் இருக்குது. ஸோ பேமெண்ட்டு இது பண்ணிடுறோம் இல்லையா, அந்த பஸ்ஸுமே இருக்குது. டிக்கெட் வாங்கிட்டு வர மாதிரியுமே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா வந்து நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு வந்து. ஸோ டைமிங் தான் எல்லாமே. நீங்கள் வரதா இருந்தால் ஸோ டைமிங் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்னீங்கன்னா டைமிங் வரும். ஸோ காலையாக தான் இருந்துச்சு, நாங்கள் ஏறி வந்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைசூர் கோபுரத்தாண்ட இருக்கோம். அப்படியே நம்ம தொடர்ந்து போகலாம் வாங்களேன். வாங்க, அப்படியே கோபுர தரிசனம் பண்ணியாச்சுங்க. அப்படியே நம்ம தொடர்ந்து போக ஆரம்பிக்கலாங்க. இரநூத்தம்பது படிக்கட்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஸ்டெப்ஸ்லாம் தாண்டி போகலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முந்நூறாவது படிக்கட்டு வந்துடுச்சுங்களேன். பாருங்கள், கஜேந்திர மோக்ஷம் சுவாமிங்க. ஸோ இங்கே பாருங்கள், அதாவது யானை வந்து பார்த்திங்கன்னா சாந்தப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த பாறையிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதுவாக இருக்குங்க, செதுக்குனாங்களா இல்லை இது மாதிரி இருக்கான்றதான் தெரியல. பாறையிலே ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா நானூறாவது ஸ்டெப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க, லெஃப்ட் சைடில் இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து போக ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ஆஞ்சநேயருடைய புடைப்பு சிற்பம் இருக்குங்க. பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன்.
ஓ செம்மையாக இருக்கு இல்லையா? அதாவது வணங்கின மாதிரி இருக்காருங்க ஆஞ்சநேயர் வந்து. அதாவது இப்போ நம்ம காளிகோபுரம் கிட்ட வந்துட்டோங்க. இதோட ஸ்டெப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா காளிகோபுரத்தாண்ட வரைக்கும் ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு ஸ்டெப்ஸுங்க. காளிகோபுரத்தாண்ட வரைக்கும் வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ஐம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பித்தோம் என்ட்ரன்ஸில் ஸ்டார்டிங். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் டைமிங் வந்து. காளிகோபுரம் காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா காளிகோபுரம்? சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து மேலே ஆரம்பிக்கலாங்க. போகலாம் வாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டோம். உங்களுக்கு காளிகோபுரம் காட்டுறாருங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம். ஸோ சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா நாமம்ங்க. லைட் செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் நைட் டைமில் வந்து. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். அதாவது தேங்காய் உடைச்சிருக்காங்க, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காளிகோபுரத்தாண்ட வந்துட்டோங்க. அதாவது நம்ம லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அலிப்பிரி அலிப்பிரி ஏ ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வைக்கிறதுக்குனே இருக்காங்க. அதாவது லக்கேஜ் வைக்கிறதுக்கு. ஸோ பேக் போட்டுட்டேன்னா நம்ம மேலே டேரெக்டாக வந்துடும். நம்ம மேலே வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். துணி பேகு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடலாங்க. ஸோ நம்மளால் தூக்கிட்டு வர முடியாது. நான் இது பாருங்கள், தண்ணி பாட்டில் ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் நிறைய வெயிட் வந்து நம்மளால் தூக்கிட்டு வர முடியாது. இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்ததே ஓகே பெட்டர், நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா சிற்பம் இருக்குது இந்த தூணில் வந்து. ஒவ்வொரு தூண்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிற்பம் இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? மண்டபம் இருக்குது, இங்கே சுவாமிங்களாம் இருக்காங்க. நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஹனுமான் temple. காளிகோபுரத்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுப்போம். இங்கே ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், கலக்கா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது, ஹோட்டலும் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே காளிகோபுரத்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க ரெஸ்ட் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், காட்டணியில் பாருங்கள், அப்படியே ஜம்ப் அடித்து ஜம்ப் அடித்து போயிட்டுருக்கு பாருங்கள். ஓ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்டெப்ஸ் வந்துட்டோங்க. இன்னும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸ் இருக்குது பேலன்ஸ் வந்து. ஸோ நம்ம அப்படியே தொடர்ந்து ஏற ஆரம்பிக்கலாங்க. இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து பாருங்கள், கொஞ்சம் அப்படியே டேர்னிங்காக போயிட்டுருக்கு பாருங்கள். வளைஞ்சி பாருங்கள், ஒவ்வொரு டேர்னிங் மாதிரி டேர்னிங் பாயிண்ட்டாக போயிட்டுருக்கு ஸ்டெப்ஸே வந்து. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாங்க. அதாவது அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக போட்டிருக்காங்க இந்த வேலி வந்து. ஏன்னா மானில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது எதையும் அனிமல்ஸ் அப்படின்றதுனால போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேனு பஸ் எல்லாமே போயிட்டுருக்குங்க. பாருங்கள், நடந்து போகிறதுக்குமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால். சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு நான் காட்டுறேங்க பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளே தான் நின்று நம்ம ஆஞ்சநேயர் சிலையை வந்து வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஆனால் இப்போ வந்து ஸோ அந்த மாதிரி எடுக்க முடியாது, ஏன்னா வேலி போட்டுட்ருக்காங்க ஃபுல்லாக வந்து. வாவ், இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயர் சிலை செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்காருங்க ஆஞ்சநேயர். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரு மணிக்கு ஏற ஆரம்பித்தோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. ஆஞ்சநேயர் இப்போ தான் வந்திருக்கோம். ஆஞ்சநேயர் தெரியறா பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க ஆஞ்சநேயர். சரி வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபம், நெய் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுறாங்க ஆஞ்சநேயர். வாவ், அற்புதமாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயரை வந்து தரிசிச்சுட்டோங்க. ரொம்ப சிறப்பான தரிசனமாக இருந்துச்சு ஆஞ்சநேயரோட தரிசனம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன போர்டுன்றது நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நமோ வெங்கடேஸ்வரா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து ஸோ ஒவ்வொரு கோபுரம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் டீட்டெயில்ஸாக வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருடா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமி temple இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ராஜகோபுரம் ஸ்டெப்ஸ் நம்பர் ஒன் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதுதாங்க. அதுக்கப்புறம் மைசூர் கோபுரம். ஸோ பார்த்துருப்போம் மைசூர் கோபுரம் வந்து நீங்களே மைசூர் கோபுரம் பார்த்தோங்க இல்லையா, அதுங்க. அதுக்கப்புறம் திவ்ய தரிசனம் டோக்கன் கவுண்டர்னு போட்டிருக்காங்க. பட் ஆனால் இல்லை, காளி கோபுரம் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் காளி கோபுரம் பார்த்தோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேய சுவாமி ஸ்டாச்சு, செவன்த் மைல் ஆஞ்சநேயர் தான். இப்போ ஆஞ்சநேயர் தான் நம்ம இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்ய தரிசனம் டோக்கன் செக்கிங் பாயிண்ட்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ என்னன்றதும் தெரியல, அங்கே டோக்கன் கொடுப்பாங்களான்னு தெரியல. சரி நம்ம பார்ப்போமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்காலி மிட்டா காளி கோபுரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஸ்டெப்ஸில் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் லக்கேஜ் இருக்குது, நம்ம லக்கேஜ் கீழே போட்டோம் இல்லையா, ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் எடுத்துக்கலாம். மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்டெப்ஸுங்க ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் tirumala. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை போய் தரிசிக்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து டோக்கன் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ நம்ம அப்படியே நடந்து போய் நம்ம டோக்கனும் வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ மான் பாருங்கள், புள்ளி மான் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பார்க்க. இங்கே பாருங்கள், ஒரு மூணு மான் இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேட் போட்டிருந்தாங்க, பார்க்க முடியல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீனிக்காக இங்கே வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். சாப்பிட்டுன்னு இருக்குது பாருங்கள். வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த மான். குட்டி மான் பாருங்கள். அப்புறம் இங்கே ஒரு மான் பாருங்கள், வேறு லெவல் இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்குல்ல இந்த மான் எல்லாமே. வாவ், செம்ம. பேக்ட்ராப்பில் தெரியுது பார்த்தீங்களா மான், செம்மையாக இருக்குங்க மான். பெரிய மான், நம்மளே பார்த்துன்னு இருக்குது அந்த மான் வந்து. வேறு லெவல் இருக்குங்க மான். ஒரு மூணு இருக்குங்க இங்கே. ஸோ கீழே தான் நம்மளால் பார்க்க முடியல, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலி போட்டிருக்காங்க புதுசாக வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ரக மானுங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து. இங்கே பார்த்தீங்களா தொடர்ந்து நம்ம பின்தொடர் நம்ம கூட வந்துட்டுருக்கு. மூணு மான் இருக்குது பாருங்கள், வேறு ரக மான், பெண் மான் இது வந்து ஆக்சுவலாக. ஓகேங்களா, பாருங்களேன் பார்த்துட்ருக்கு நம்மளே வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்காலி மிட்டா கோபுரம், ஸோ அங்கே வந்துட்டாங்க பாருங்களேன். அதாவது கோபுரத்தாண்ட தான் நான் வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போக ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கு கோபுரத்தை காட்டுறேன். கோபுரம் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏற ஆரம்பிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்தில் இருக்க தூணில் சின்ன சின்ன தூணில் சிற்பம்லாம் இருக்குங்க பாருங்களேன். நிறைய சிற்பம் இருக்குது, செம்மையாக இருக்குங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து போகலாங்க. ஸ்டெப்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு ஸ்டெப்ஸை காட்டுறேன். நம்ம அப்படியே வந்து போகலாங்க. பாருங்களேன் ஸ்டெப்ஸு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஸ்டெப்ஸுங்க. ஸோ இப்போ நம்ம போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து இது பண்ணிவிட்டு இங்கே போட்டுட்டு, ஸோ தேங்காய்லாம் உடச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இப்படி தான் போவாங்க. ஸோ எல்லாம் ஏறி போயிட்டுருக்காங்க, நம்மளும் அப்படியே வந்து போகலாம் வாங்க. அதாவது இந்த ஸ்டெப்ஸில் போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதுதான் லாஸ்ட்டு ஸ்டெப்ஸ் இருக்கிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றம்பது படிக்கட்டு இருக்குங்க. அறுநூற்றம்பது ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம அப்படியே வந்து தொடர்ந்து ஏற ஆரம்பிக்கலாம். இதுதான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டாக இருக்கும் இந்த ஸ்டெப்ஸே வந்து அறுநூற்றம்பது ஸ்டெப்ஸு. நான் உங்களுக்கு காட்டுற எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலை வேண்டிகிட்டு இருப்பாங்க போல். ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அதாவது முட்டி போட்டுட்டு போவாங்க. உங்களுக்கு நான் அதையுமே காட்டுறேங்க, ஓகேங்களா. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸோ வேண்டுதல் மாதிரி வேண்டியிருந்தாங்கன்னா ஒரு சிலர் முட்டி போட்டுட்டு வருவாங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், கோபுரமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பாருங்கள், முக்காலி மிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்குது. பேக்ட்ராப்பில் கோபுரம் வந்து மேலே ஹில்ஸ்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெப்ஸே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெட்டாக தான் இருக்கும். ஏறி போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அலிப்பிரி மெட்டு ஸோ ரீச் ஆகிட்டுங்க. ஒன்பது கிலோமீட்டர் மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்டெப்ஸுங்க ரீச் பண்ணிட்டோங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரீச் பண்ணிட்டோங்க. வாங்க உங்கள்கிட்ட போய் காட்டுறேங்க. அதாவது இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம பூஜை பண்ணுவாங்க. perumal நினச்சி வேண்டிக்குவாங்க, நல்லபடியாக நம்மளை கூப்பிட்டு வந்துட்டார் இல்லையா. ஸோ அதுக்காக வேண்டிக்குவாங்க. இங்கே பாருங்கள், தீபம் ஏற்றவங்க எல்லாருமே மஞ்சள் குங்குமம்லாம் போடுவாங்க, ஓகேங்களா. இதோட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு முடியுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் ஸ்டெப்ஸு கிடையாது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி கும்பிடுவோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சிருக்காங்க. ஸோ குங்குமம்லாம் கற்பூரம்லாம் வந்து ஏற்றிருக்காங்க பார்த்தீங்களா. இதோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா போய் மொட்டை அடிக்க தான் போக போகிறோம். சரி வாங்க, இங்கே சுவாமி கும்பிட்டு போகலாங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்க. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி முடிச்சாச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை அடிக்க தான் போக போகிறோம். சரி வாங்க, நம்ம அப்படியே போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளோட ஆசீர்வாதத்தோட ஸ்டெப்ஸ் வந்து ஏறி முடிச்சாச்சுங்க. அதாவது ஒரு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆறரை மணி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பண்ணிகிட்டே ஏறணும் இல்லையா. ஸோ அதனால தான் கொஞ்சம் டைமிங் க்ளோஸ் ஆச்சு. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தோம், முடியாதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதத்தோட படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து ஏறி முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே பேக் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் மேலே அது இங்கே தான் இருக்கோங்க. ஸோ அங்கே போய்ட்டு பேக் வாங்கிட்டு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு குடோனுக்குள்ளே போக போகிறோம், ஓகேங்களா. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்துட்டே வரேன், ஓகேங்களா. என்னன்றது இப்போ வாங்க, நம்ம போய் பேக் வாங்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ மொட்டை அடிக்கிற டோக்கன் வாங்கியாச்சு, பிளேடுமே கொடுத்துட்டாங்க. என்னை வந்து இப்போ ஹால் நம்பர் த்ரீ சிக்ஸ்டிங்க. என் ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஹால் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் ஒன்றா போகிறோன்றனால கேட்டனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டிக்கெட் கொடுத்துட்டாங்க, டக்குன்னு மாற்றி கொடுத்தாங்க. பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், மொட்டைலாம் அடிச்சாச்சுங்க. மொட்டை அடிச்சு முடிச்சாச்சு. ஸோ நைட் டின்னருமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா perumal, ஸோ பெருமாளை போய் தரிசனம் பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் காத்திருந்தேன். பிளான்னே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா போகணும் போகணும்னு நினைக்கிறேன். பட் டைம் நமக்கு அமைய முடியல, டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா அமையல. ஸோ இப்போ அந்த தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போது பெருமாளை போய் தரிசனம் பண்ண போகிறோம். ஒரு ஹாப்பியாக இருக்குங்க பெருமாளை போய் பார்க்குறனாலே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒன்பது மணி ஆகுது. ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேகு ஃபோன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவோம். கொடுத்துட்டு போயிட்டுக்கப்புறம் தான் சாமியெல்லாம் தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் உங்ககிட்ட பேச முடியும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி தரிசனம் வந்து பண்ணியாச்சுங்க. நேற்று நைட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு உங்ககிட்ட பேசியிருப்பேன். பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு குடோன் கட்டியிருக்காங்க. அந்த குடோனில் போட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை மாம்பழம் ரெகுலராக போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த குடோனில் விட்டாங்க. ரெண்டாவது குடோனில் போய் நின்னோம். கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால், அதாவது மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. ஸோ பதினொன்னே முக்காக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸே பண்ணாங்க சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ சுவாமி தரிசனம் மிக சிறப்பாக இருந்துச்சு. அதுவும் கிட்ட ஃபுல்லாகவே பார்த்தோம் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம தரிசனம்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் முடிஞ்ச அப்புறம் பிரசாதம் தயிர் சாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் போய் லட்டுலாம் வாங்கினோங்க. லட்டுலாம் வாங்கிட்டோம். என்ன லட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னது பண்ணிட்டாங்க. இதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோபுரத்தாண்ட தான் இருக்கும். ஸோ கோபுரத்தை தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நானும் வந்து பெற்றுட்டேன். நீங்களும் உங்களுக்கும் கோபுர தரிசனம் காட்டுறேன். ஓகேங்களா? நீங்களும் பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுர தரிசனம் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு கோபுர தரிசனம் வந்து காட்டுறேங்க. பாருங்கள் கோபுர தரிசனம். வாவ், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா கோபுர தரிசனம். இங்கே பாருங்களேன், அருமையான ஒரு கோபுர தரிசனம்ங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. பக்தர்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே வந்து பாருங்கள். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஷெட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துலையுமே ஷெட்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கோபுர தரிசனம் வந்து மிக சிறப்பாகவே இருக்குங்க. செம்ம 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 அருமையான தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இங்கே பாருங்கள், கோபுரத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தீபம் ஏற்றுறாங்க பாருங்களேன், கோபுர தரிசனம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றிட்டு இருப்பாங்க. அதாவது பெருமாளோட சிம்பல் சங்கு சக்கரம். ஸோ இரண்டு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க.
கருடாழ்வார் இருக்காரு அங்கே வந்து, அங்கே வந்து அனுமான் இருக்காருங்க அந்த இடத்துல பாருங்கள், செம்மையாக இருக்கு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக சிறப்பாக வந்து சுவாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் வாங்க, ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் வீக் டேஸ்லனா, வீக் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் ஆவரேஜாக தான் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கெலாம் வந்து போயிடுவாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜனம் கம்மியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட நான் வந்து சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மணி நேரம் ஆச்சு. யார் வரதா இருந்தாலும் கொஞ்சம் வீக் டேஸில் வாங்க. வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஜனம் இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது எப்படி இருக்குன்றது ஜனம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், அது என்னமோ தெரியல, திருப்பதிக்கு வந்தால் திருப்பதியை விட்டு போகிறதுக்கு மனசே வரலைங்க, இங்கே இருக்கணும் போல் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சுவாமி தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் ஜீப் நிறைய நின்றுட்டுருக்கோம். ஸோ எதாவது வந்தால் கம்மி ஜாஸ்தி பேசின்னு போவோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடிக்கு நூறுரூவா தான் ரேட்டே பேசுவோம். ஜீப்பில் போகிறதுக்கு வந்து ரேட் பேசுவோம் நாங்கள் நூறுரூவான்ட்டு. பட் இங்கே ஜீப் நிற்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீப் கூட காணோம். ஸோ அந்த இடத்துல எங்கன்னா இருக்கான்னு தெரில. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம், பஸ் ஏறிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோங்க. ஸோ நம்ம பஸ்ஸு கிளம்பிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜீப்பில் தான் போகலான்னு நினச்சோம். ஸோ அந்தளவுக்கு ஜீப் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. ஸோ ரொம்ப ரேராக இருக்குது ஜீப் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதே வந்து. ஸோ இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவா தான் டிக்கெட்டு. பஸ்ஸில் செம்மையாக இருக்குது போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடோனில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபீல் ஆகிடுச்சு, செம்ம என்ஜாய் பண்ணோம். ஸோ குடோனில் வந்து தூங்கிட்டு வேறு லெவலான ஒரு இதுவாக இருந்துச்சு. படுக்கிறோம் எழுந்துக்கிறோம் படுக்கிறோம் எழுந்துக்கிறோம் அப்படின்னு இருந்துச்சு. ஜாலியாக இருந்துச்சுங்க தூங்குறதுக்குலாம் வந்து செம்மையாக இருந்துச்சு குடோனில். ஃபோன் இல்லை, ஃபோன் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுவெல்லாம் வந்து கேப்சர் பண்ணி காட்டியிருப்பேன். அதுதாங்க. சரி, இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இயற்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்மளால் கேப்சர் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் கேப்சர் பண்ணி காட்டுற முடியுமான்ட்டு. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கோம், கீழே வந்து பஸ் ஸ்டாப்க்கு, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து மலையிலேருந்து இறங்கி வந்தோம், உங்களுக்கு அந்த நேச்சர்லாம் காட்டியிருப்பேன். இறங்கி வந்து நம்ம ட்ரெயின் பிடிக்கலான்னு போனால் ஸோ ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்ட்டாங்க. ஏழு பத்து ட்ரெயின் வந்து ஒம்பது பத்து தான் ட்ரெயின் இருக்கும் நாங்கள். சரி அதுக்கப்புறம் லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், டேரெக்டாக பஸ்ஸு தான் ஆப்ஷன், வேறு ஆப்ஷன் இல்லை. பஸ்ஸு பிடிச்சி ஏறி வந்துட்டேங்க. சுவாமியோட தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாகவே இருந்துச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வீக் டேஸில் போனேன். அதாவது வீக் டேஸில் வந்து போன பிறகு தான் சுவாமி தரிசனம் நல்லா ஓரளவுக்கு கிடச்சிது. வீக்கெண்டில் போனோன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், சாமி பார்க்கறது கஷ்டம். பட் ஆனால் போய் பார்த்துடலாம், லேட் ஆகும் டைமிங், வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திங்கக்கிழமை இருபத்தி மூணாந்தேதி காலையில் தான் போனேன். செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்துட்டேங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டு ரெண்டே நாள் தான் டைமு. குடோனில் வந்து பார்த்திங்கன்னா புது குடோன் கட்டியிருந்தாங்க, அந்த புது குடோனில் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குடோன் புது மாமலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குடோனில் போட்டாங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே. ஸோ இருந்துட்டு எப்படியாவது தருவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஷெட்யூல் கொடுத்துருந்தாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு பார்க்குற மாதிரி. எப்படியோ பதினொன்று முக்காக்கெலாம் விட்டாங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறப்பான தரிசனே சொல்லலாம். நேரில் போய் எப்படி சுவாமியோட ஃபுல்லாகவே பார்த்தா ரொம்ப அருமையான தரிசனங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடப்பாதையில் வந்திருந்தோம் பார்த்தீங்களா. நடப்பாதையிலே வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து லட்டுக்கு வந்து ஃப்ரீ டோக்கன் கொடுப்பாங்க. அதாவது லட்டுக்கு ஒரு நடப்பாதை போனோன்னா ஃப்ரீ டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக பஸ்ஸில் போகிறவங்களாம் அந்த மாதிரி டோக்கன் கிடையாது. லட்டுக்கு வந்து நடப்பாதையில் போகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த லட்டு ஃப்ரீ டோக்கன் கொடுப்பாங்க.
ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டோக்கனே கொடுக்கல. என்னடா ஆஞ்சநேயர் சிலை வரைக்கும் பார்த்துட்டோம், அங்கங்கே டோக்கன் போட்டிருப்பாங்க. ரெண்டு இடத்துல வந்து காளி கோபுரத்தாண்ட போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் அப்படிலாம் நடுவில் வந்து கொடுப்பாங்க ஒரு இடத்துல. ஸோ அங்கேயுமே இல்லை. என்னடா இதுன்னு ஆப்ஷன்லாம் பட்டு ஃப்ரெண்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டால் இல்லை அந்த மாதிரி கொடுக்குறது இல்லையா, நட பாதையில் போனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டோக்கனே கிடையாது, எல்லாமே கேன்சல் பண்ணிருக்காங்க. இப்போ யார் போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லட்டு கொடுத்துறாங்க. நீங்கள் நடப்பாதையில் போகிறது இருந்தாலும் சரி, டேரெக்டாக போய் நீங்கள் பஸ்ஸில் வந்து போய் போகிறீங்க பார்த்தீங்களா, அப்படி இருந்தாலுமே சரி, ஒரு லட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஃப்ரீ லட்டு ஃப்ரீ லட்டு வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, ஆந்திராவில் வந்து எல்லாமே நல்லா செய்கிறாங்க. இந்த லட்டு தாங்க சைஸ் குறைச்சிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன லட்டாக கொடுத்துட்டாங்களா, கொஞ்சம் சின்னதாக இருக்குது லட்டு வந்து பார்த்தீங்கன்னா லட்டுலையும் சைஸ் குறைச்சிட்டாங்க, விலையிலையும் ஏற்றிட்டாங்க. இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சு லட்டு மீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பது ரூபா ஆக்கிட்டாங்க லட்டோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் ஒன்று கஷ்டமாக இருக்குது. ஆனால் பெருமாளோட தரிசனம் லட்டை விட பெருமாளோட தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. ஸோ வேறு லெவலான தரிசனமே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வரவங்க வீக் டேஸில் வாங்க. எனக்கு லீவுக்கு லீவ் போட்டு கூட வருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வீக்கெண்டில் வரவங்க கூட வாங்க. ஸோ எனக்கு நான் வீக்கெண்ட் தான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் வீக்கெண்டில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க கூட வாங்க, தாராளமாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.